நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 6 வகையான juice, அதுக்கப்புறம் milkshake, falooda தான் பார்க்க போகிறோம். எல்லாமே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் பண்ணிடலாம். முதல்ல சேமியா ஃபலூடாலேருந்து ஆரம்பித்து மேங்கோ milkshake எப்படி பண்ணலாம், அதுக்கப்புறம் பஞ்சாபி ஸ்பெஷல் ஸ்வீட் லஸ்ஸி, அதுக்கப்புறம் கேரளா ஸ்பெஷல் Sharjah ஷேக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு மில்க் ஷேக்குன்னு சொல்லலாம், ரொம்ப யூனிக்கானது. அதுக்கப்புறம் மாதுளம்பழத்தில் milkshake, அது பால் இல்லாமல் தேங்காய் பால் வச்சு பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ட்ராகன் ஃப்ரூட்டை வச்சு சிம்பிளான ஒரு milkshake. இதுக்கெல்லாம் முதல்ல சிம்பிளான சேமியா falooda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு சிம்பிள் டெசர்ட்டுன்னு சொல்லலாம். பாதாம் பிசுன்னு எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஓவர் நைட் நம்ம சோக் பண்ணிடலாம். சப்ஜா இல்லை சியா இதை வந்து நம்ம 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். இது நல்லா ப்ளூம் ஆகிடும். ஸோ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது வெயிட் லாஸ்க்கெல்லாம். அதே மாதிரி பாதாம் பிசுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இம்யூனிட்டி பூஸ்டராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு எடிபிள் கம்முன்னு சொல்லலாம், summer cooler னு சொல்லலாம். இதுக்கப்புறம் ஒரு 500 ml பால் எடுத்துகிட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். இது வந்து கீழே அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் வந்து பால், தேங்காய் பால், ஆல்மண்ட் மில்க், ஓட்ஸ் மில்க் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஏலக்காய் பொடி போடுறோம். நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக. falooda நல்ல ஃப்ளேவராக இருக்கும் இது போடும்போது. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மகிட்ட சேமியா அதிகமாக இருக்கும்போது நம்ம இது மாதிரி பண்ணலாம். நீங்கள் இதுக்கு வந்து எந்த சேமியா வேணாலும் யூஸ் பண்ணலாம். நார்மல் சேமியானா நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரொம்ப தின்னான ரோஸ்ட் பண்ண சேமியாவை நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இது நல்லா பொங்கி வந்துருச்சு. அப்போது இந்த சேமியா போட்டுடலாம். இது ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி தின்னாக இருக்கிற ஒரு சேமியா சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு 3 மினிட்ஸ்க்குள்ளேயே இது வெந்துடும். ஸோ இது நல்லா சாஃப்டாக வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகணும்னு அவசியம் இல்லை. இப்போ ரோஸ் எசன்ஸ் போடுறேன். நீங்கள் வந்து தேவைப்பட்டால் போடலாம், இல்லைனா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இது நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும் அந்த ரோஸ் எசன்ஸ். இதுக்கப்புறம் சுகர் தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சேஃப்ரான் அதுவும் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் ஆற விடும்போது அந்த சேஃப்ரானோட ஃப்ளேவரும் நல்லா வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சேமியா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஜவ்வரிசி யூஸ் பண்ணலாம். ஜவ்வரிசியை வந்து நம்ம 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வேக வச்சு இதே மாதிரி நீங்கள் பண்ணலாம். பால் ஊற்றிட்டு நம்ம ஜவ்வரிசி போட்டு வேக வச்சும் பண்ணலாம். ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரு மெத்தட். இதுலேயே நீங்கள் கஸ்டர்ட் பவுடரை வந்து 1 டேபிள் ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அது கஸ்டர்ட் falooda ஆகிடும். இதை வந்து நல்லா திக்காக பண்ணதுக்கப்புறம் சேமியா போட்டிங்க அப்படின்னா அது வந்து ரபடி ஃபலூடாவாகிடும். ஸோ அது மாதிரி பண்ணலாம். இப்போ வந்து ஆற வச்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இதுலேயே சுகர் போட்டுக்கிறதுனால நல்லா இறங்கிடும் அந்த சேமியாவில் அந்த ஸ்வீட்னஸ். நீங்கள் கண்டென்ஸ்ட் மில்க் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டோம். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வேணும்னா ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுருங்க, இன்ஸ்டண்ட்டாக சில்லுன்னு ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் நான் ரோஸ் சிரப் இல்லைங்கிறனால ஸ்ட்ராபெரி சிரப் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் ரோஸ் சிரப் வந்து எடுத்துக்கலாம். பாதாம் பிசின், அதாவது ஆல்மண்ட் கம் போட்டுட்டு சப்ஜா, சியா ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஜாம் ஜெல்லி, அதுக்கப்புறம் நல்லா சில்லுன்னு இருக்கிற அந்த சேமியா இதெல்லாம் போட்டுட்டு மேலே ஐஸ்கிரீம் வைக்கலாம். இல்லைன்னா ரோஸ் சிரப், ஸ்ட்ராபெரி சிரப் ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நட்ஸ் வந்து போட்டுக்கலாம், பாதாம் பிஸ்தா எல்லாம். ஸோ ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவும் தேவைப்படாது. சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களையே வச்சு பண்ணக்கூடிய ஒரு ஃபலூடான்னு சொல்லலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
செகண்டு நம்ம பார்க்க போகிறது மேங்கோ milkshake.
ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு சம்மர் கூலர்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப க்ரீமியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம அல்ஃபோன்சோ மேங்கோ எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த மாம்பழம். இதுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுத்துருக்கேன், அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு தோல் எடுத்துகிட்டு அந்த மாம்பழத்தோட ஃப்ளஷ்ஷை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இந்த அல்ஃபோன்சோ மேங்கோ தான் பார்த்திங்கன்னா மில்க் ஷேக்கெல்லாம் நல்லா கலர் கொடுக்கும். அது இல்லாமல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு சில மாம்பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் கலர் இருக்காது. ஸோ அதனால் இது யூஸ் பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த மாம்பழம் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் அந்த மாம்பழம் புளிப்பாக இல்லாமல் இருக்கணும். ஸோ இதுலேயே பார்த்திங்கன்னா மாம்பழம், அதுக்கப்புறம் வாழைப்பழம் போட்டுட்டு நல்லா பழுத்த வாழைப்பழம், டேட்ஸ் போட்டுட்டு நம்ம தேங்காய் பால் ஊற்றணும் அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்மூத்தி ஆகிடும். இல்லைன்னா நீங்கள் பால் கூட ஊற்றிக்கலாம். ஸோ இப்படி நம்ம முதல்ல எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு தேவையான சுகர் இல்லை அப்படின்னா ஜாகரி, ஹனி, ப்ரௌன் சுகர் நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் வந்து தேவையான அளவு போட்டுட்டு வனிலா ஐஸ்கிரீம் இல்லைனா மேங்கோ ஐஸ்கிரீம் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இது குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப நல்லது, எனர்ஜி கூட. நான் வந்து இந்த ஸ்லிம் மில்க் எடுத்திருக்கேன். இது வந்து பாயில் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே ஃப்ரிட்ஜில் சில்லுன்னு வச்சு நம்ம எடுத்து போடுறோம். இது இல்லைன்னா நீங்கள் பாலை காய வச்சு ஆற வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் 10 நிமிஷம் பாலை ஃப்ரீஸில் வச்சாலும் ஓகே தான். ஸோ இப்போ நல்லா ஸ்மூத்தாக ஃப்ராத்தியாக வர வரைக்கும் நல்லா நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு ஸ்மூத்தாக வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ நல்லா வந்து பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு சர்விங் கிளாஸில் ஊற்றிட்டு நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் போடலாம், இல்லைனா போடாமையே இருக்கலாம். ஏன்னா இதே வந்து நல்லா சில்லுன்னு தான் இருக்கும் ஐஸ் க்யூப்ஸ் போட்டதுனால. மேலே வந்து வனிலா ஐஸ்கிரீம் இல்லைனா நீங்கள் மேங்கோ ஐஸ்கிரீம் பண்ணி வச்சுருந்தா அதை கூட போட்டுக்கலாம். மேலே நட்ஸ் வந்து இருந்தால் தூவிக்கலாம். ஸோ இது வந்து குழந்தைகளுக்குங்கும் போது இது மாதிரி நல்லா எனர்ஜியானது நம்ம கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கேரளா ஸ்பெஷல் ஒரு மில்க் ஷேக்குன்னு சொல்லலாம். இது வந்து Sharjah ஷேக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப யூனிக்கானது கூட. இதுக்கு நல்ல பழுத்த வாழைப்பழம் வந்து ஒன்று எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 2 பேர் குடிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பீனட் சிக்கி, அதாவது கடலை மிட்டாய், அதை வந்து நம்ம உடச்சி போட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஒன்று எடுத்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்வீட்டா, அதில் ஏதாவது ஒன்று நம்ம போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் கொக்கோ பவுடர், அதுக்கப்புறம் நல்லா சில்லுன்னு இருக்கிற பால், இல்லைன்னா ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம். இல்லை ஃப்ரீசரில் வச்ச மில்க் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு ஐஸ் க்யூப்ஸ், ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம். சுகர் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து நுர வர வரைக்கும் நம்ம அதை மிக்சியில் அடித்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல நுரை வந்து நம்ம கடையில் எப்படி குடிப்போமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான், ஒரு 2 நிமிஷத்துலேயே இது ரெடி ஆகிடும். தேவைப்பட்டால் இதில் டேட்ஸ் வந்து நீங்கள் போடலாம். அதில் விதை எடுத்துகிட்டு நீங்கள் போடுங்க. இதுக்கு மேலே கார்னிஷிங்காக நம்ம ஐஸ் க்ரீம் வந்து ஒன்று வைக்கிறோம். ஒரு சிம்பிளாக வச்சோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மேலே முந்திரி பாதாம் கூட நீங்கள் தூவி விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது பஞ்சாபி ஸ்பெஷல் ஸ்வீட் லஸ்ஸி.
ரொம்ப ஈஸியாகவும் இன்ஸ்டண்ட்டாகவும் நம்ம பண்ணிடலாம். சம்மருக்கு ஏற்ற ரெசிபின்னு கூட சொல்லலாம். இதுக்கு 1 கப் தயிர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பால், இது எல்லாமே வந்து சில்லுன்னு இருக்கிற பால் தயிர் தான் நம்ம எடுக்கணும். இது பார்த்திங்கன்னா 300 ml. அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறம் பவுடர் சுகர் இல்லைனா ஜாகரி, அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ். நீங்கள் சுகர் ஜாகரி எல்லாம் போடும்போது உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சுகர் ரொம்ப பிடிக்கலைன்னா நீங்கள் ரொம்ப குறைவாக போட்டுக்கோங்க. குழந்தைகளுக்கும் போது சுகர் கொஞ்சம் அதிகமாக போட்டு கொடுத்தா அவங்களுக்கு லஸ்ஸி ரொம்ப பிடிக்கும். ஸோ இது மாதிரி நல்லா வந்து நம்ம அடிச்சுக்கணும். ஸோ மத்தில் கடைஞ்சிக்கணும். இல்லை அப்படின்னா இப்படி வந்து மத்து இல்லை அப்படிங்கிறவங்க மிக்சியில் போட்டுட்டு நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி மிக்சியில் போடும்போது ரொம்ப நேரம் பண்ணிடாதீங்க, ஒரு 50 செகண்ட் மட்டும் நம்ம அடித்தா போதும். ஸோ இது மாதிரி நம்ம ஊற்றிட்டு ஒரு சர்விங் கிளாஸில் மேலே வந்து தேவையான பாதாம் பிஸ்தா எல்லாம் தூவிக்கலாம். ஏலக்காய் கூட நீங்கள் தூக்கிக்கலாம், ஏலக்காய் பொடி இல்லைன்னா வந்து குங்குமப்பூ. இது பார்த்திங்கன்னா உடனே நம்ம குடிச்சிடணும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ரொம்ப புளிச்ச தயிர் நீங்கள் வந்து எடுக்க வேணாம், டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக ஹெல்த்தியாக மாதுளை milkshake.
இதில் பார்த்தீங்கன்னா நான் சுகர் அதுக்கப்புறம் பால் இது ரெண்டுமே ஆட் பண்ணலை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மாதுளம்பழத்தை எடுத்துகிட்டு நம்ம அதனோட சீட்ஸை மட்டும் எடுத்துக்கணும். ஸோ நம்ம குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது milkshake பண்ணும்போது மாதுளையில் சீட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதனால நம்ம முதல்ல ஜூஸாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வடித்து milkshake பண்ண போகிறோம். ரொம்ப சின்ன குழந்தைங்கன்னா நீங்கள் இப்படி கொடுக்கலாம். ஸோ இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். ஈவினிங் குழந்தைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போதோ இல்லை மார்னிங் கிளம்பும் போதோ நம்ம இதை கொடுக்கலாம். ஸோ லீவ் நாளில் அப்படின்னா ஒரு 2 o'clock இல்லை அப்படின்னா வந்து மார்னிங் 10:30க்கு 11க்கு இது மாதிரி milkshake கொடுத்தோம் அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து கால்சியம் கிடைக்கும், நல்ல எனர்ஜியும் கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் milkshake பண்ணும்போது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பால் வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பாதாம் பாலோ இல்லை அப்படின்னா நீங்கள் இது மாதிரி கோகோனட் மில்கோ நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஸோ முன்னாடியே நான் சொன்ன மாதிரி முதல்ல நான் மாதுளையை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நான் அரைக்க போகிறேன். ஸோ அப்போ தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நல்லா அந்த juice வந்துடும். அப்போ வந்து அந்த விதை வந்து தனியாக போயிடும். இப்போ நம்ம இதை வடிச்சிடலாம். ஸோ முதல்ல வந்து இந்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாமே போட்டு அதுக்கப்புறம் விதை எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம இது மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் நல்லா வந்து அந்த ஃப்ராத்தியாக இருக்கும், நல்ல நுரையோடு இருக்கும். இப்போது நம்ம மாதுளையோட juice. ஸோ அதுக்கப்புறம் வனிலா இல்லை ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் இல்லை ரோஸ் ஐஸ்கிரீம் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சாஃப்ரான் ஐஸ்கிரீம் கூட எடுத்துக்கலாம். இப்போ கோகோனட் மில்க் நான் வந்து ஊற்ற போகிறேன். ஒரு 200 ml 300 ml நீங்கள் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப வெயிலாக இருக்கும்போது ஐஸ் க்யூப்ஸ் வந்து போடுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம இதை வடிக்க வேண்டியதில்லை. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் மாதுளை போட்டுட்டு ஐஸ்கிரீம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் மேலே ஐஸ்கிரீம் வந்து நான் ஒரு கார்னிஷ் பண்ணுறதுக்காக நான் வைக்க போகிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்து நுரையோடு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வடிகட்ட வேண்டியதில்லை. ஸோ நல்லாவும் குழந்தைய குடிப்பாங்க.
இதுக்கப்புறமா நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறது நம்ம ஒயிட் ட்ராகன் ஃப்ரூட்டை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு milkshake பண்ண போகிறோம். இது வெயிட் லாஸ் அப்படிங்க போகும்போது நீங்கள் இதை வந்து சாப்பிடலாம். இதே இல்லை நான் பிங்க்லேயும் வந்து வீடியோ போட்டிருக்கேன், பிங்க் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டை யூஸ் பண்ணிவிட்டு. இப்போது நம்ம இதை வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா சாலடுக்கும் சரி, உங்களுக்கு அப்படியே க்யூபாக கட் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். இது வந்து ஈஸியாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு வந்து ரொம்ப பெரிய பொருட்கள் எல்லாம் எதுவும் தேவைப்படாது. இதில் நீங்கள் ஸ்மூத்தி மாதிரி கூட பண்ணி மேலே வந்து ட்ராகன் ஃப்ரூட், அதுக்கப்புறம் செரி, ப்ளூபெரி எல்லாம் நீங்கள் போட்டு கூட சாப்பிட்லாம். இப்போ மிக்சியில் போட்டுக்கலாம். நம்ம ஒரு பழம் இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஐஸ்கிரீமே செய்யலாம். இதுலேயே கண்டென்ஸ்டு மில்க் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ரீம் போட்டிங்கனாவே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் பால், இல்லை தேங்காய் பால் கூட ஊற்றிக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்குங்க. தேவைப்பட்டால் நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். சுகர் இல்லைன்னா ஹனி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்லேயும் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.